Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பொங்கல் திருநாளில் சிறப்பான ஒரு பட்டிமன்றம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டு இரண்டாவது பதிவாக இன்றைய பதிவு, அதாவது பாவகத்தின் சிறப்பை தருவது என்ற ஒரு தலைப்பை தேர்வு செய்து பேசியுள்ளேன். நேற்று பாவகத்தை பற்றி அது உள்ள ஒரு நிலைப்பாட்டை பற்றி சொல்லியிருந்தேன். இன்றைக்கு அந்த கிரகங்களுக்கு சிறப்பை தருவது பாவகமா நட்சத்திரமா என்ற நிலைப்பாட்டுக்காக பாவகத்தின் ஒரு உண்மை நிலைப்பாட்டையும் உள்ளார்ந்த கருத்தையும் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த கிரகங்களுக்கு பாவங்கள் சிறப்பை தருதா நட்சத்திரம் சிறப்பை தருவதா என்று ஒரு பொதுவான ஒரு கருத்தையும் இந்த பாவகத்தின் உள்ள சிறப்பு நிலையும் நான் சொல்ல போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா நேற்று பேசினவங்க அனைவருமே அந்த நட்சத்திரத்தை பற்றியும் பாவத்தை பற்றி சிறப்பாக பேசியிருந்தாங்க. அது நட்சத்திரத்தை பேசினவங்க அதோட எப்போ நட்சத்திரம் எப்பயுமே ஒரு ஜொலிக்கக்கூடியது தானே, அது வந்து ஜெயிக்கக்கூடியதல்ல, ஜொலிக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒரு தன்மையில் அவங்க பேசினாங்க. ஏன்னா பாவங்கிறது ஒரு நிலையாக இருக்கக்கூடியது, நட்சத்திரம் நிலையாக இருக்குதான்னு பார்த்தா இல்லை. அப்போ இந்த கிரகங்கள் பாருங்க, நட்சத்திரத்தையும் உரிமை கொண்டாடுது, பாவத்தையும் உரிமை கொண்டாடுது. எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிபதி யார்? இப்போ அஸ்வினி என்றால் அங்கே கேது அதிபதியாக வர்றார், பரணி என்றால் சுக்கிரன் அதிபதியாக வர்றார், அதே கிருத்திகை நட்சத்திரம் என்றால் சூரியன் அதிபதியாக வர்றார், ரோகிணி நட்சத்திரம் என்றால் சந்திரன் அதிபதியாக வர்றார், செவ்வாயோட நட்சத்திரம் மிருகஷீட நட்சத்திரமாக இருந்தால் அங்கே செவ்வாய் அதிபதியாக வர்றார், திருவாதிரை நட்சத்திரம்னா ராகு அதிபதியாக வர்றார், புனர்பூசம்னா குரு அதிபதியாக வர்றார், பூசம்னா சனி அதிபதியாக வர்றார், ஆயிலியம்னா புதன் அதிபதியாக வர்றார். இந்த நட்சத்திரத்துக்கு பாருங்க, இந்த ஒம்பது நட்சத்திரத்தை தான் நம்ம மூணாக டிவைட் பண்ணி இருபத்தேழு நட்சத்திரம் ஆக்கிடுறோம். இருபத்தேழு நிலைப்பாடு வந்துடுது. அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடியது யார்? கிரகங்கள் தான். அப்போ கிரகங்கள் நட்சத்திரத்து மேலே ஆதிக்கம் செலுத்துது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஆனால் இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் வந்தாலும் பனிரெண்டு பாவங்கள் ராசி கட்டங்கள். இந்த பனிரெண்டு பாவத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியது யாரு? இந்த கிரகங்கள் தான். இப்போ மேசத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா, விருட்சத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் அதிபதி வர்றார். ரிஷபத்துக்கு துலத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதி வர்றார். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் பார்த்தீங்கன்னா புதன் அதிபதி வர்றார். கடகத்துக்கு சந்திரன் அதிபதி, சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி. அதே மாதிரி தனுசுக்கு குருவும் மீனத்துக்கும் குருவும் அதிபதியாக வர்றாரு. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி அதிபதி வர்றாரு. இப்போ இந்த ஒம்பது நவக்கோள்களும் இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தையும் ஒரு ஆக்கிரமிச்சிருது, உரிமை கொண்டாடுதுன்னு வச்சுக்கலேன். அப்போ நட்சத்திரத்துக்கும் இந்த கிரகம்தான் உரிமை கொண்டாடுது, ராசிக்கு உரிமை கொண்டாடுது. இதில் சிறப்பு நிலை எது? அதாவது நவகிரகங்களுக்கு சிறப்பை தருவது ராசி, அந்த ராசியில் வரக்கூடிய பாவமா நட்சத்திரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சாரமா என்பது ஒரு தன்மையை பற்றி தான் இங்கே நம்ம பேச போகிறோம். அப்போ இதில் எது சிறப்பை தருகிறது என்று தான் இன்றையோட கேள்வி ஆகும்னு வச்சுங்களேன். இந்த பொங்கல் திருநாளில் இந்த ஒரு தலை பட்டிமன்றத்துக்கு உண்டான ஒரு கேள்வியை தான் இது. நடுவராக திண்டுக்கல் ஹரிஹரசன் ஐயா வந்து இதுக்கு ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பையும் வழங்குவார் என்பதற்காக தான். இப்போ இந்த பாவத்தோட ஒரு உண்மை நிலைப்பாட்டை நம் எவ்வாறு உணர்வது? நட்சத்திரத்தை பற்றி அனைவருக்குமே அது தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்னு. ஆனால் பாவத்தில் இருக்கிற விஷயம் தெரியுமான்னு பார்த்தா நிறைய பேர்த்துக்கு பாவத்தோட நிலைப்பாடு தெரியாது. ஜோதிடர்கள் மட்டும்தான் தெரியும். நட்சத்திரத்தை பொதுமக்களுக்கே தெரியும். நட்சத்திரத்தை வச்சு நீங்கள் பொருத்தமே பார்த்துறாங்க பொதுமக்கள். ஆனால் ராசி கட்டத்தை வச்சு அவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை. அதனால தான் நட்சத்திரத்தை வைத்து பொருத்தம் பார்க்காதீங்க, ராசி கட்டத்தை வச்சு பாருங்கள், பாவத்தை வைத்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் பாவத்துக்குள் இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், அந்த எந்த கிரகம் ஆக்கிரமிச்சிருக்குது அப்படின்னு ஒரு சிறப்பு நிலையை பாவத்துக்குள் மட்டுமே எடுக்க முடியும். நட்சத்திரத்துக்குள் அந்த சிறப்பு கிடையாதுன்னு வச்சுங்களேன். நட்சத்திரத்துக்கு பொதுவாக பொருத்தத்தை மட்டும் தீர்மானிச்சிட்டாங்க. இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த நட்சத்திரம் பொருத்தம், இந்தந்த ராசிக்கு இந்தந்த ராசி பொருத்தம் அப்படின்னு சொல்ல, இந்தந்த கட்டத்துக்கு இந்த கட்டம் பொருத்தமா அப்படின்னு பார்த்தா அது ஜோதிடர்களால் மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு தன்மை. அப்போ இந்த சிறப்பு தன்மை எப்படி நாம் பார்க்கணும் அப்படின்னா, ராசி பன்னிரெண்டு ராசி கட்டத்தையும் அதோட பாவத்தின் தன்மையை உணர வேண்டும். ஒரு பாவத்தின் தன்மையை உணர்வது என்றால் இப்படி, இப்போ ஒருத்தருக்கு எதிர்பாராத கடன் வருது, எதிர்பாராத ஒரு விபத்து வருது, எதிர்பாராத பிரச்சனை வருது, எதிர்பாராத நோய் வருது. இதெல்லாம் நீங்கள் எப்படி நட்சத்திரத்தை வச்சு சொல்ல முடியுமா? என்னோட கேள்வி. இதை வந்து யார் சொல்ல முடியும்? அந்த அந்த பாவக்கட்டத்தை உணர்ந்தவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். எப்படி இதை சொல்ல முடியும்னா, இப்போ மேச ராசி, தனுசு ராசி, சிம்ம ராசி, இந்த மூணு ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூணு ராசி நெருப்பு தத்துவமும் நேற்று சொல்லிட்டேன். இதோட உண்மை நிலைப்பாடு என்னங்கிறது நேற்று ஒரு சிறப்பான ஒரு விளக்கத்தையும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதோட தன்மை, நெருப்பு தத்துவம் என்பது நோயை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. இது வந்து இந்த பாவத்துக்குள் இந்த கிரகம் அமரும் போது, தசா நடக்கும்போது இவங்களுக்கு இந்த பிரச்சனை கொடுக்கும் என்பது அடித்து சொல்ல முடியும். அதோட தன்மை என்ன என்பது வருமா வராதா என்றது அதோட சிறப்பு தன்மை எடுத்து அந்த ஜாதகத்துக்கு நம்ம ஒதுக்க முடியும். இப்போ மேஷம் என்றாவே சிலோத்தமம், சிம்மம் என்றால் பித்தம், தனுசு என்றால் வாதம். சிலோத்தமம், பித்தம், வாதம். அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நோய் கொடுக்கும் என்பதை இந்த ராசி வழியாக, இந்த பாவம் வழியாக சொல்ல முடியும். அந்த கிரக தசா காலங்களில் அந்த கிரக நின்ற நிலையை வைத்து சொல்ல முடியும். இது இதுக்கு நட்சத்திரம் தேவையில்லை என்ற என்னோட கருத்தாகும். அடுத்ததாக, ஒரு மனிதன் உழைச்சுதான் சாப்பிடுவானா இல்லை உழைக்காமே சாப்பிடுவானா? உழைக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு அந்த தன்மையை எந்த ராசி உணர்த்தும் என்று பார்க்கும்போது, உழைப்பை கொடுக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா ரிஷப ராசி உழைக்கக்கூடிய ராசி.
கன்னி ராசி உழைக்கக்கூடிய ராசி. அதே மாதிரி மகர ராசி வேர்வை சிந்தாமல் சாப்பிடாது அப்படிங்கிற ஒரு தன்மை மகர ராசிக்கு உண்டு. இந்த மூணு ராசியும் உழைப்பை கொடுக்கக்கூடிய ராசி. ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னா, அந்த ராசிக்குள்ள நிலத்தத்துவம் என்ற ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து சிரம் வரும், உபயம் வரும், சரம் வரும். இந்த மூணு தத்துவத்திலும் பிறந்தவங்க, அதில் கிரகம் இருக்கிறவங்களுக்கு உழைக்காமல் உண்ண மாட்டாங்க. உழைத்து தான் வாழ வேண்டும், உழைத்து தான் சாப்பிட வேண்டும் என்ற ஒரு கோட்பாட்டை வைத்திருக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த மூணு ராசியும் எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ நோயை பற்றி சொல்லிட்டேன், உழைப்பை பற்றி சொல்லிட்டேன். அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும் இந்த ராசிக்கு பட்டத்துக்குள்ள? இது நட்சத்திரத்தில் கிடையாதுங்க. இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க கடை வரும், இந்த நட்சத்திரத்தில் நோய் வரும், அதெல்லாம் கிடையாது. அந்த ராசியில் அமரக்கூடிய கிரகத்துக்கு தான் இந்த சிறப்பு நிலை உண்டு என்பதை நான் அனுபவத்தின் உணர்ந்த உண்மையான நிலைப்பாட்டை ஜாதகத்தில் பார்த்த ஒரு உண்மை தத்துவத்தை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். இதெல்லாம் வேறு எங்கேயும் கிடைக்காதுங்க. அது மாதிரி காற்று தத்துவம் உள்ள ராசிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி, அடுத்தது வரக்கூடியது துலா ராசியும் கும்பராசியும். இது எதை குறிக்கும்னு வந்தால் வழக்கு. அதாவது ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வருகிறது என்றால் காற்று மாதிரி வருங்க, எப்படி வருதுன்னே தெரியாது. அதை அதை உருவாக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம். இது காற்று, வழக்கு சம்பந்தமான பிரச்சனை, கோர்ட்டு கேஸுங்கிற வரக்கூடிய பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனைகள் போய் நம்ம சிக்கிக்குவோம். இதில் இதில் அமர்ந்து ஒரு கிரகம் திசையை நடத்துதுன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுக்குங்க. இது சிறப்பாக சிறப்பில்லையான்னு பார்ப்பது எதில் வச்சுன்னு சொல்கிறது? நட்சத்திரத்தை சொல்ல முடியுமா? அந்த பாவத்தில் அந்த கிரகம் எப்படி இருக்குது என்ற ஒரு தன்மையை உணர்ந்து தான் நம்ம சொல்ல முடியும். இதுதான் அந்த சூட்சம வலு என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பாவத்தின் சூட்சம வலுவை நாம் அந்த கிரக அந்த பாவத்தில் அமர்ந்த கிரகம் சுபத்தன்மையாக இருக்குதா, அசுபத்தன்மையாக இருக்குதா, பாவத்தன்மையில் இருக்குதா, சுபத்தன்மையில் இருப்பதான் பார்த்து தான் அதுக்குண்டான பலாபலனை உதிக்க வேண்டும். ஏன்னா ஒரு வழக்கில் ஒரு சிக்கிக்கிட்டு பல வருஷமாக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு தீரவே தீராது. அந்த மாதிரி ஒரு தன்மையை இந்த கிரகங்கள் அந்த பாவத்தில் அமர்ந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த தசா காலங்கள் வரும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுக்கும். இல்லை புத்தி காலங்கள் வரும்போது பிரச்சனையை கொடுக்கும். இதுதாங்க அதாவது நோய் சம்மந்தமானது, உழைப்பு சம்மந்தமானது, வழக்கு சம்மந்தமானது சொல்லிட்டேன். அடுத்தது வந்து நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதனே கிடையாது அப்படிங்கிற ஒரு தன்மை. எல்லாரும் கடன் வாங்குறாங்க. இந்த கடன் வாங்குறதுக்கு உண்டான பாவங்கள் எது, கடனை ஏற்படுத்தக்கூடிய பாவங்கள் எது அப்படின்னு பார்த்தா இங்கே தாங்க இந்த பாவத்துக்குள்ள பன்னிரெண்டு பாவத்துக்குள்ளே உள்ள சூட்சம விதிகளை இங்கே வச்சுருக்காங்க. இது ராசி நட்சத்திரத்திலாம் கிடையாதுங்க. இந்த நட்சத்திரத்தில் போய் கடன் வைங்க, இந்த நட்சத்திரத்தில் போய் கடன் வாங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. இந்த பாவத்துக்குள் இந்த கிரகம் இருந்தால் அந்த ஜாதகர் கடனாக கடனாக இருப்பாரா, கடன் இல்லாமல் இருப்பாரா என்று நாம் அடித்து சொல்ல முடியும். அதோட சிறப்பு தன்மையை எடுத்து சொல்லலாம். இப்போ கடன் சொல்லக்கூடிய பாவங்கள் எது அப்படின்னு பார்த்தா நீர் ராசிகள். நீர் ராசிகள் எது எது? கடகம் ஒரு நீர் ராசி, விருச்சகம் ஒரு நீர் ராசி, கடல் என்று சொல்லக்கூடிய மீனம் ஒரு நீர் ராசி. இந்த மூணு ராசியும் கடனை ஏற்படுத்தக்கூடிய ராசி. கடனால் அவர் அவதிப்படுறாரா, கடனால் தப்பிச்சு கொள்றாரா, இல்லை கடனால் முழுகி போகிறாரா, இல்லை கடனால் ச அவர் வந்து சிக்கி தவிக்கிறாரா என்று ஒரு நிலைப்பாட்டை இந்த மூணு ராசி உணர்த்தும். அதாவது கடகம் என்பது கடனை ஏற்படுத்தக்கூடிய ராசி. ஏன் அது கடன் ஏற்படுத்துதுன்னா, அந்த இடத்துல தாங்க வாகனம் இருக்குது, இடம் இருக்குது, வீடு இருக்குது, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, எல்லாமே அந்த நாலாம் இடத்துல தாங்க இருக்குது. அப்போ அந்த நாலாம் இடத்துல ஒரு கடனை வாங்கக்கூடிய தன்மை, நாலாம் இடத்துக்கு கடன் ஏற்படக்கூடிய தன்மை, அதில் கிரகம் உட்கார்ந்து திசை நடத்துனா எந்த மாதிரி கடன் வாங்குவாங்க, எந்த காலகட்டத்தில் கடன் வாங்குவாங்க என்பதை நம் அந்த ஜாதகத்துக்கு உணர்த்தி சொல்ல முடியும். அதே மாதிரி விருச்சகம் என்பது கடன் வாங்குவதே தெரியாது, வெளியே தெரியாது. அவன் கடன் வாங்கினதே யாருக்கும் தெரியாது. பக்கத்தில் இருக்கிற பழகிட்டு இருப்பான், அவங்கள்ட்ட கடன் வாங்கிடுவான். இவன் இவனுக்கு கடன் வாங்கியிருக்கானே தெரியாது. இப்போ அந்த மாதிரி நம்ம குழுவிலேயே வந்து ஒருத்தருக்கு நம்ம எல்லாத்தையும் கடன் வாங்கியிருக்காரு, யார்கிட்டையும் தெரியல. அந்த மாதிரி இந்த விருச்சகம் அந்த சூட்சமத்தை சொல்லும் அப்படிங்கிற தன்மை. அந்த விருச்சகம் கடனை ரகசியமாக வாங்கும்னு சொல்லுவோம். ஒருத்தனுக்கு தெரியாமல் கடன் வாங்கக்கூடியது. ஆனால் கடகம் வந்து கடன் வாங்கினா எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி கடன் வாங்கும். அதே மாதிரி மீனம் கடன் வாங்கினாலும் அப்படி தான். கப்பல் கவுந்து போச்சுங்கிறாங்களே, அது மாதிரி அந்த கடன் பெரிய கடனாக இருக்கும். மீனங்கிற கடன் வந்து பெரிய கடனாக இருக்கும். அவங்க வந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை அந்த பாவத்தில் உள்ள கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் இந்த பனிரெண்டு ராசியும் இருபத்தேழு நட்சத்திரமும் இதை ரெண்டுமே பிரதிபலிக்கும் வண்ணமாக கிரகத்துக்கு தான் உண்டுது. ரா நட்சத்திரத்தையும் கிரகம் எடுத்துக்குது, ராசியும் பாவத்தையும் கிரகம் எடுத்துக்குது. இதுக்குள்ள அதோட சிறப்பு நிலை என்ன என்பதை காட்டுவது நட்சத்திரத்தோடங்க. இந்த பாவத்தில் உள்ள சூட்சமங்கள் விதிகள் வந்து ஏராளமாக கொடுத்துருக்குறாங்க. நட்சத்திரத்தில் அவ்வளோ கொடுக்கலிங்க. நட்சத்திரத்தில் ஒளிரும் தன்மையும் மிளிரும் தன்மையும் நம்ம மேலோட்டமாக சொல்லக்கூடிய தன்மையை மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த மேலோட்டமாக சொன்னால் போதுமான்னு பார்த்தா பத்தாதுங்க. இப்போ எப்படி ஒருத்தர் வந்து பொருத்தம் பார்த்துக்கிறாங்க, அவங்களே புக்கு வாங்கி, அது மாதிரி தான் இருக்குங்க வாழ்க்கை. ஆனால் அவங்க நல்லா இருப்பாங்களா, நல்லா இருக்க மாட்டாங்களா, வாழ்க்கையை சிறப்பு பெறுமா சிறப்பு பெறாதா என்பதை அதோட தசாகாலங்கள் வழியாக இந்த பாவங்கள் வழியாக நம் உள்ளார்ந்த கருத்துக்களை சொல்லும்போது நிச்சயமாக அவங்களுக்கு அதோட சிறப்புத்தன்மையை நம்ம சொல்லலாம் என்பதற்காக தான். அதாவது இந்த கிரகங்களுக்கு சிறப்பை தருவது பாவங்கள் மட்டுமே, நட்சத்திரம் கிடையாது என்பதை நான் ஆதாரபூர்வமாக அனுபவத்தின் உணர்ந்த நிலைப்பாட்டையும் உங்களிடத்தில் இதை பகிர்ந்து கொண்ட நண்பர்களை, இதை நடுவர் அவர்கள் இதை கேட்டுவிட்டு அவர் வந்து இந்த பாவங்கள் தான் சிறப்பை தரும் என்பதை எல்லளவும் சந்தேகம் இருக்காது, அதுக்கு தான் தீர்ப்பு வழங்குவார் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். இதுக்கு எனக்கு இரண்டாவதாக வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கும் இந்த பராசர மணிமன்றத்துக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன்.